வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை அழ வைக்கிறதுக்கு, கஷ்டப்படுத்துறதுக்கு, கவலைப்பட வைக்கிறதுக்கெல்லாம் நூறு காரணம் இருந்தாலும், உங்களால சிரிக்கிறதுக்கு, நினைச்சு சந்தோஷப்படுறதுக்கு உங்க வாழ்க்கையில கண்டிப்பா சொல்றேங்க ஆயிரம் காரணங்கள் இருக்கும். ஆனா நம்மளோட மனசு என்ன பண்ணும்னா, எப்ப பார்த்தாலும் நடந்து முடிஞ்ச கசப்பான நினைவுகளை நினைச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறது. நமக்கு மட்டும் ஏன்டா வாழ்க்கை இப்படி போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு கஷ்டத்தை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் நம்மளோட வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் கஷ்டமா நடக்கிற மாதிரியே நமக்கு தோணும். ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நீங்க நினைச்சு கவலைப்படுறதுக்கு நூறு விஷயம் இருக்குன்னா, நினைச்சு சந்தோஷப்படுறதுக்கு கண்டிப்பா சொல்றேன் ஆயிரம் விஷயங்கள் இருக்கும். ஆனா நாம தான் அதை நினைக்கிறதே கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாம ஏன் இதுலயே இருக்கோம் அப்படின்னு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. உண்மையா சொல்றேங்க, கண்டிப்பா சொல்றேன், உங்களோட லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரணும் அப்படின்னா எப்ப பார்த்தாலும் மூளையில உட்கார்ந்து கஷ்டத்தையே நினைச்சு புலம்பாம நம்ம வாழ்க்கையில நடந்த சந்தோஷமான நினைவுகளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படி இல்லையா நம்மளோட லைஃப்ல ஹாப்பியா நம்மளோட நம்ம எப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கனவுகள் இருக்கும். அதை கொஞ்ச நேரம் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா சொல்றேன், உங்களோட லைஃப்ல ஒரு பெரிய ரெஃப்ரெஷ்மெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எப்ப பார்த்தாலும் மூளையில உட்காராதீங்க. இதுக்கு மேலையாவது வாழ்க்கைய ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்பயுமே தப்பா தப்பு தப்பா நம்மளை பத்தி புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட போய் மன்றாடி கெஞ்சி தொலைஞ்சிட்டு இருக்காதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல விமர்சிக்கப்படாத மனுஷங்க அப்படின்னு ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. இவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவங்கப்பா, யாரு வேணாலும் எடுத்துக்கோங்களேன், இவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்றவங்களை கூட யாரோ ஒருத்தர் இவன் சரியான கெட்டவ அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏங்க அந்த கடவுளையே எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்ல மாட்டாங்க. கடவுளுக்கே அந்த வரம் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஆக மொத்தம் நம்மள தப்பு தப்பா விமர்சனம் பண்றாங்க அப்படிங்கறதுக்காக கலங்கி போய் உட்கார்ந்துருக்காதீங்க. கண்டிப்பா சொல்றேங்க, நம்மள விமர்சிக்கிற அந்த மனுஷங்க என்னைக்காவது ஒரு நாள் வாழ்ந்தா இவனை மாதிரி வாழணும் அப்படின்னு நினைச்சு பாக்குற அளவுக்கு நீங்க ஜெயிச்சு காமிக்கணும். அதுதான் உங்களை தப்பா பேசுறவங்களுக்கு நீங்க கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய பதிலடியா இருக்கணுங்க. என்னைக்குமே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அன்பு, பாசம், அரவணைப்புக்காக முதல்ல அவங்க இறங்கி போயிடுவாங்க. அதையே அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல யாரு இறங்கி வராங்களோ அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கடைசி வரிசையில வச்சிருவாங்க. சோ இங்க எதுவுமேங்க நாமளா தேடி போறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல மதிப்பே இருக்காது. நம்ம ஈஸியா எல்லாருக்கும் கிடைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள சட்டுன்னு தொலைச்சிட்டு போயிடுவாங்க. இவெல்லாம் ஒரு ஆளா, நம்ம கூப்பிட்டா உடனே நாய் மாதிரி வந்து நிக்க போறா அப்படின்னு ரொம்ப சீப்பா நம்மள நினைச்சுக்குவாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், உதவியா இருந்தாலும் சரி, அன்பு பாசம் எதுவாக இருந்தாலும் சரி, கேட்டா மட்டும் நீங்க போய் கொடுங்க.
நீங்களா போய் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த இடத்துல மதிப்பே இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஃபைனலா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேங்க. என்னைக்குமே தேடி போய் எல்லார்கிட்டையும் அன்பை ஆசையா காமிச்சிங்கன்னா கூட அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கிறது அவமானம் தான் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. இங்க நிறைய பேர் என்ன பண்றுவாங்கன்னா, காசு பணம் இருக்குதுங்கிற ஆணவத்துல திமிருல எப்படி வேணாலும் அடுத்தவங்களை பேசிடுவாங்க. சோ நம்ம கிட்ட காசு இருக்கு, நாம சொல்றதுதான் சட்டம் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. அந்த எல்லா மனுஷங்களுக்கும் நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிக்கிறேங்க, இத புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட வாழ்க்கையில நாம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கசப்பான உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல இருக்கிற ஆடு, கோழி, மாடு இதெல்லாம் பாருங்களேன், செத்து போச்சுன்னா அதோட பொணத்தை வாங்குறதுக்காக நாம எல்லாரும் நிப்போம். ஆமா தானே? ஆனா நாம செத்து போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட பொணத்தை வாங்குறதுக்கு ஒருத்தரும் வரமாட்டாங்க. அதுதாங்க உண்மை. ஆனா மனுஷனோட இந்த நாக்கு இருக்கு பாத்தீங்களா, அதையெல்லாம் யோசிக்கிறதே கிடையாது. வாய்க்கு வந்தபடி எல்லாரையும், சில பேர், நான் எல்லாரையும் சொல்லலைங்க, எல்லாரையும் வாய்க்கு வந்த வார்த்தையெல்லாம் பேசி விட்டுறது. பேசிட்டு அவங்க மனசு கஷ்டப்படுமா கஷ்டப்படாதா அதை எதை பத்தியும் நினைக்கிறதே கிடையாது. நம்ம கிட்டதான் காசு பணம் இருக்கு, பதவி இருக்கு, புகழ் இருக்குங்கிறதுக்காக அடுத்தவங்கள ரொம்ப ஹர்ட் பண்றது. சோ தயவு செஞ்சு சொல்றேன், இதை புரிஞ்சுக்கோங்க. செத்து போன மனுஷனோட அந்த பணத்தை வாங்குறதுக்கு ஒருத்தரும் வரமாட்டாங்க. நீங்க ஆசை ஆசையா கட்டின உங்களோட வீட்டுல மிஞ்சி மிஞ்சி போனா இருபத்தி நாலு மணி நேரம் தான் நம்மளோட பணம் அந்த வீட்டுல இருக்குங்க. அதுக்கு மேல வச்சிருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. நாத்தம் அடிச்சிருன்னு வேக வேகமா எடுங்க அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போய் போடுவாங்களே தவிர அங்கேயே யாரும் வச்சிட்டு இருக்க மாட்டாங்க. நீங்க வாங்கி வச்ச அந்த பாத்ரூம் கிளீனர் இருக்கு பாத்தீங்களா, அது கூட வீட்டுல ஒரு மூலையில பத்திரமா இருக்கும். ஆனா நமக்கு அந்த இடத்துல மதிப்பு மரியாதை இருக்கவே இருக்காதுங்க. இப்படி யாருமே விரும்பாத இந்த உடம்ப வச்சுக்கிட்டு என்ன பேச்சு, என்ன ஆட்டம், அப்பப்பா. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வாயில இந்த வார்த்தை தான் வரணும் வரக்கூடாதுலாம் கிடையவே கிடையாது. கண்மூடித்தனமா எல்லாரையும் விமர்சனம் பண்றது, ரொம்ப ஒரு மாதிரி அவங்கள ஹர்ட் ஆகுற மாதிரி பேசுறது, நேரத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க கிட்ட நடிக்கிறது, நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசுறது, பா பொய்யான சிரிப்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது மட்டுமே சில பேரை தேடக்கூடிய அந்த கேரக்டர். யோசிச்சு பாருங்க, மிஞ்சி மிஞ்சி போனா இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இருக்க போறோம். இருக்கிற அந்த கொஞ்ச காலத்தை சந்தோஷமா அனுபவிக்காம எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துற மாதிரியே பேசக்கூடிய அந்த மனுஷங்க, தயவு செஞ்சு சொல்றேன், இதுக்கு மேல உங்களோட கேரக்டர் அந்த மாதிரி இருக்காதுன்னு எனக்கு தெரியும். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் உங்க கூட இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு இப்படி ஒரு கேரக்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மறக்காம இந்த வீடியோ பதிவா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா எடுத்து சொல்லுங்க. இருக்கிற கொஞ்ச காலத்தை சந்தோஷமா அனுபவிக்கலாம். அதை விட்டுட்டு ஏன் இப்படி ஆடுறேன்னு சொல்லி கொஞ்சம் எடுத்து சொல்லி புரிய வைங்க. யாருமே விரும்பாத இந்த உடம்ப வச்சுக்கிட்டு இப்படி ஆட்டம் போடாத அப்படின்னு அவங்க கிட்ட கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க. ஏன்னா நான் யாரு தெரியுமா, நான் எப்படியாம்ட்டு ஆளு தெரியுமா, நான் நினைச்சேன்னா நீ எல்லாம் ஒரு செகண்ட்ல காலி ஆயிடுவ அப்படின்னு வார்த்தைகளை தயவு செஞ்சு இதுக்கு மேல யார்கிட்டயும் நீங்களும் விடாதீங்க. அப்படிப்பட்ட கேரக்டர் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்டயும் சொல்லி புரிய வைங்க. இங்க விதவிதமான ட்ரெஸ்ஸஸ் நம்ம போட்டுக்கிறோம். ஆயிரம், ரெண்டாயிரம், ஏன் ஒரு லட்சம் ரூபாய் அப்படி அவ்வளோ லக்ஸுரியான ட்ரெஸ் எல்லாம் நாம போட்டுக்கிட்டோங்கிறதுக்காக நம்மளோட உடம்ப நம்ம வீட்டுக்குள்ள வச்சு பூட்டியிருப்பாங்களா என்ன? யோசிச்சு பாருங்க. நம்ம நிறைய காஸ்ட்லியான ஃபுட்டு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் போய் சாப்பிட்டு ஜாலியா நம்மளோட வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்மளை வச்சிருப்பாங்களா என்ன? யோசிச்சு பாருங்க. உலகிய உலக அழகியாவே இருந்தாலும் உடம்புல இருந்து உயிர் போற வரைக்கும் தான் மரியாதை. உயிர் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடம்புக்கு மதிப்பே கிடையாதுங்க. அது ஒரு பொணம். ஸோ அப்படி இருக்கும்போது நாம இப்படியெல்லாம் ஆட்டம் போடலாமா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ அதே மாதிரி இங்க பெரிய பெரிய ஸ்டார்ஸ், பிரபலம் இவங்கெல்லாம் யூஸ் பண்ண அந்த துணிகள்லாம், இந்த ஜுவல்ஸு இதையெல்லாம் வாங்குறதுக்கு நிறைய பேர் போட்டி போட்டுட்டு வருவாங்க. ஆனா நம்மளோட உடம்ப வாங்குறதுக்கு யாராவது வருவாங்களா? யோசிச்சு பாருங்க. உயிர் போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடம்ப தூக்கிட்டு போய் எப்படா புதைக்கலாம், எப்படா எரிக்கலான்னு தான் இங்க இருக்கிற நிறைய பேர், நிறைய பேர் இல்லை, இந்த உலகமே அப்படித்தான். அதுதான் காமனான விஷயம். ஸோ இருக்கிற கொஞ்ச காலத்துல சந்தோஷமா நாம இருக்கிற இடத்த சந்தோஷமா அமைச்சுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, என் வாழ்க்கை ஏன் தான் இப்படி இருக்குன்னே தெரியலையே, எப்ப பார்த்தாலும் மன உளைச்சலாவே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு சந்தோஷத்தையே இழக்கிற மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, சந்தோஷம் அப்படிங்கிறது நம்ம இருக்கிற இடத்துக்கு தேடி வரணும் அப்படின்னா சாகிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கவே முடியாதுங்க. நாம இருக்கிற இடத்த சந்தோஷமா நாமளா உருவாக்கிக்கணும், அந்த இடத்துல சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா வாழும் போதே வாழ்க்கை சொர்க்கம் தாங்க. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ பதிவும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.